வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஒரு அற்புதமான நாளை பத்தி பார்க்க போறோம். அந்த அற்புதமான நாள்ல நம்மளோட வாழ்க்கையில என்ன சிக்கல்கள் சரியாகும், இந்த யோக நாள்ல நம்ம என்ன செய்யணும், இந்த யோக நாள் தீராத ஒரு சிக்கலை தீர்க்க போகுது, என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயம் சரியாகல, இதனால என்னோட நிம்மதி குறைவா இருக்கு, என் குடும்பத்தில் அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, மன நிம்மதியாக ஒரு வேளை சாப்பாடு நான் சாப்பிட முடியல அப்படின்னு வேதனையோடும் மன குமுறலோடும் இருந்த உங்களுடைய சிக்கலை தீர்ப்பதற்கு கடவுள் அற்புத நாளை தருகிறார். பஞ்சபூதங்களின் சக்தியையும் பஞ்சபூதங்களின் ஆதரவையும் ஆசீர்வாதத்தையும் அதன் அனுகூலத்தையும் நீங்கள் ஒரு சேர பெறுவதற்கு உகந்த நாள் இந்த நாள். என்னைக்கு அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும், நமக்கு எந்த விதமான தடைகளை நீக்க போகுது, என் வாழ்க்கையில இது நடக்காதுங்க, என் வாழ்க்கையில இது கிடைக்காது, எனக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஜென்மச்சனி, விரயச்சனி, பாதச்சனி, இப்படி எத்தனையோ சனியின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு கிரக தோஷங்களாக இருக்கலாம், கடன் நிவர்த்தி செய்ய முடியாம இருக்கலாம், தீராத நோயாக இருக்கலாம், நீண்ட காலமாக திருமணத்துக்கு வரன் பார்க்கிறோம், வரன் அமையல, உங்களுடைய திருமண வாழ்க்கை சிக்கலாக இருக்கு, உங்களோட திருமண வாழ்க்கையில நிம்மதிங்கிற பேச்சுக்கே இடமில்ல, எப்ப பார்த்தாலும் கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, எந்த ஒரு வரன் வீட்லையும் இருந்து எனக்கு பாசிட்டிவான பதில் வரல, இது போன்ற சிக்கல்களையும் சரி செய்யும். அதே மாதிரி நீண்ட காலமாக ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி தவிக்கிறோம், ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, ஒரு விசேஷ நிகழ்வுகளுக்கு போகணும், ஒரு திருவிழாவுக்கு போகணும், ஒரு ஆலயத்துக்கு போகணும்னா கூட அங்க யாராவது ஏதாவது ஒண்ணு கேட்பாங்க, அதனால மனம் வேதனையா இருக்கும், மனம் நொந்து போய் நாங்க பொது இடத்துக்கு கூட போறதில்லை அப்படின்னு வேதனையில் இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கும் இந்த நாள் பெரிய பலனை தரும். எப்படி கடந்த சில மாதத்துக்கு முன்னாடி கடன் தீர்ப்பதற்கு ஒரு அரிய கிரக சேர்க்கையும் ஒரு அற்புத நாளையும் சேர்த்து நம்ம சொன்ன பரிகாரத்தின் வழியாக இன்னைக்கு பல ஆயிரம் நபர்கள் கடன் இல்லாத வாழ்க்கையையும் உங்களுடைய கடன் சிக்கலினால் ஏற்பட்ட வேதனையிலிருந்து விடுதலையும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறீர்களோ, அதே போல ஒரு அற்புதமான நாள், அதுவும் அற்புதமான கிரக அமைப்பில் இந்த நாளை சரியாக பயன்படுத்தும் உங்களுக்கு வாழ்க்கையில் இனி வெற்றியே. ஆண்டின் இறுதியில் இந்த அற்புத நாள் வந்தாலும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடு உங்களுடைய கஷ்டமும் வேதனையும் கண்ணீரும் நீங்கும் ஒரு அற்புதமான யோகத்தை பற்றியும், அந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன மாதிரியான சிறப்புகளை அந்த நாள் பெற்றிருக்குங்கிறது தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பெல் பட்டன்ல ஆல்ங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களுமே நோட்டிபிகேஷன்ல உங்களுக்கு காமிக்கும். நீங்க எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணீங்கன்னா யூடியூப் உங்களை போல பல நபர்களுக்கு இந்த அரிய வீடியோவை போய் ரெக்கமெண்ட் பண்ணும். நீங்க நேரடியாக உங்களோட நண்பர்கள், உறவுக்காரங்க, அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவர்கள், வாட்ஸ்அப்ல இருக்கிற குரூப்பா இருக்கலாம், ஃபேஸ்புக் குரூப்பா இருக்கலாம், வாட்ஸ்அப்ல நீங்க உங்களோட ஸ்டேட்டஸ்லயும் இந்த வீடியோவோட லிங்கை வச்சு பல பேர் பார்க்கும்படி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை போய் நீங்க பிரஸ் பண்ணி அதன் வழியாக எல்லா சோசியல் மீடியா அக்கௌண்ட்லையும் ஷேர் பண்ணியும் நீங்க சப்போர்ட் பண்ண முடியும். எந்த ராசிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு தான் இந்த அதி உன்னதமான நாள், இந்த அற்புதம் நிறைந்த நாள் உங்களுக்கு தான் பல்வேறு மாற்றத்தை தரப்போது, முன்னேற்றத்தை தரப்போது, ஏற்றத்தை தரப்போது, வளர்ச்சியை தரப்போது, உங்கள் தடைகளை நீக்க போகுது. அப்ப இந்த அற்புதமான நாளை நீங்க தான் சிறப்பாக பயன்படுத்தணும். வருடத்தின் கடைசியில வந்தாலும் உங்களோட அனைத்து சிக்கல்களையும் நீக்குவதற்கு கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான வாய்ப்புனா அது இந்த நாள் தான். அப்ப இந்த நாளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தினால் இவ்வளவு நாள் தீராத சிக்கல், நடக்காத விஷயங்கள், இடியாப்ப சிக்கலை கூட எளிமையாக தீர்த்து கொள்ளலாம். கடக ராசிக்காரங்க எப்பவுமே எந்த விஷயத்தை தொடங்கினாலும், ஏன் ஒரு நாளை தொடங்கினா கூட உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானம் மற்றும் ஆசை நிறைவேறும் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரனின் அதிதேவதையான கடவுளில் தாய் மகாலட்சுமியின் பிரார்த்தனை ரொம்ப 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 அவசியம். அஷ்ட ஐஸ்வர்யத்திற்கும் பதினாறு செல்வத்திற்கும் அதிபதியான மகாலட்சுமி தான் உங்கள் ஆசையை நிறைவேற்றும் கடவுள். அப்ப நீங்க உறுதியாக எப்பவுமே ஜெய் மகாலட்சுமின்னு சொல்வதை நீங்க உங்களோட அன்றாட வாழ்க்கையில பழக்கப்படுத்திங்க. மகாலட்சுமியை எப்ப வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் தரிசனம் செய்ய பழகிக்கிங்க. வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு இப்பவே மகாலட்சுமி நினைச்சு பதிவிட்டுட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரமும் பதிவிட்டீங்கன்னா உங்களோட தடைகள் எல்லாம் நீங்கட்டும். வரப்போற காலங்கள், வரப்போற நாட்கள் உங்களுக்கு வெற்றி உள்ளதாகவும் மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கட்டும். உங்களுடைய அனைத்து விதமான சிக்கல்களும் நீங்கட்டும்னு உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல கருவறையில் இருக்கும் அஷ்டலட்சுமி நவகிரகத்தின் முன்னிலையில சங்கல்பம் செய்யப்பட்டு அந்த வீடியோவும் நம்ம சேனல்லையே ஒளிபரப்பும் செய்யப்படும். இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்துறதுக்கு கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டுட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் பதிவிடுங்கள். உங்களுக்கு எப்பவுமே இறை நம்பிக்கை அதிக அளவுல இருக்கும். ஏதோ ஒரு சக்தி நம்மளை இயக்குது. இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றலை நம்ம அதிக அளவில் ஈர்ப்பதற்கு நம்ம நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்ல, ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ்ல நம்மளை இன்வால்வ் பண்ணிக்கணும். இயற்கையை நம்ம நம்பணும். எப்படி ரொம்ப நாளைக்கு முன்னாடி சந்திச்ச ஒரு நபரை நம்ம திடீர்னு நினைப்போம், அந்த நபர் நம்ம வீட்டுக்கு வருவார் அல்லது அவர் அப்போ ஃபோன் பண்ணுவார். ஆனா அவரோட நமக்கு நெருங்கிய தொடர்பு இருக்காது, அவரோட நம்ம அடிக்கடி பேச மாட்டோம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி சந்திச்ச நபரா இருப்பார். அவரை நம்ம வந்து திடீர்னு அன்னைக்கு யோசிப்போம், அவர் ஃபோன் பண்ணுவார், இல்லைன்னா நேர்ல வருவார், அல்லது அவர் அன்னைக்கு நம்மளை ஏதோ ஒரு விதத்துல சந்திக்கிற ஒரு நிகழ்வு நடக்கும். இது உங்க ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும், அது குறிப்பா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி நடந்திருக்கும். எதனால அப்படின்னா இதுதான் பிரபஞ்ச ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன். இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியோட ரகசியத்தை தெரிந்து கொண்ட சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் எல்லாம் பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆண்டார்கள். பஞ்சபூதங்களையும் தன்னுடைய வசமாக வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆளும் சக்தியை ஆண்டுக்கு ஒரு முறை இறைவன் நமக்கு சில விசேஷ நாட்களில் தருவார். அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான நாள் தான் இந்த டிசம்பர் நாலாம் தேதி. டிசம்பர் நாலாம் தேதி என்பது கார்த்திகை தீபத்திற்கு அடுத்த நாள் வரக்கூடிய பௌர்ணமி திதி கூடிய ஒரு உன்னதமான நாள். இந்த நாளில் தான் பாஞ்சராத்திர தீபம் அப்படிங்கிற ஒரு விசேஷ தீபத்தை நாம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பஞ்சபூதங்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். பஞ்சபூதங்களின் ஆசீர்வாதம் யாருக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு நவகிரகங்களின் நல்லாசி விரைவாக கிடைக்கும். நிச்சயமாக இந்த பாஞ்சராத்திர தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது, அதுவும் பௌர்ணமி தினத்தில் நாம் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பஞ்சபூதங்களின் சக்தி கிடைக்கும். எப்படி உடம்புல ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வரத்துக்கு முன்னாடி சில அறிகுறிகள் தோன்றுதோ, ஒரு உதாரணத்துக்கு தலைவலி, காய்ச்சல், இருமல் அல்லது வாயில புண்ணு ஏற்படுறது, இது எல்லாமே ஏதோ ஒரு உடல் உறுப்பு முக்கியமான ஒரு ஆர்கான் உங்களுக்கு தொந்தரவு தருது, அதுக்கு ஏதோ சிக்கல் ஏற்பட்டிருக்குங்கிறத உங்களுக்கு அறிகுறியாக உணர்த்துறதுக்கான வழிதான் இது போன்ற உடல் உபாதைகள். அப்ப இதை நீங்க உடனடியாக பார்த்து என்ன சிக்கல்னு சரி செஞ்சுக்கிறோமோ அது போல ஒரு மனிதனுக்கு நீண்ட காலம் ஒரு பிரச்சனையை தரக்கூடிய கடனா இருக்கலாம், அல்லது பணம் கொடுத்து ஏமாந்ததா இருக்கலாம், சொத்தை நீங்க யாருக்கிட்டையாவது பறி கொடுத்திருந்தா, அல்லது விலை உயர்ந்த பொருளை பறி கொடுத்திருந்தா, உங்க பதவியை நீங்க யாருக்காவது விட்டு கொடுத்தீங்க, அல்லது அவங்க தட்டி பறிச்சிட்டாங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய, உங்களுக்கு வர வேண்டிய நியாயமான எந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கலினாலும் நீங்க இந்த பாஞ்சராத்திர தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். இந்த வருடத்தில் பௌர்ணமி அப்படிங்கிறது டிசம்பர் நாலாம் தேதி வியாழக்கிழமை வருது. கார்த்திகை தீபம்ங்கிறது டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு நீங்க வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வீங்க. நிறைய நபர்கள் வந்து பரணி தீபம் ஏற்றுவதும் கார்த்திகை தீபம் ஏற்றுவதையும் நீங்க வந்து தொடர்ந்து பின்பற்றுவீங்க. இதை இரண்டையும் வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு நீங்க இந்த பாஞ்சராத்திர தீபத்தை, இந்த ஐந்து தீபத்தை, பாஞ்ச் அப்படின்னாலே ஐந்து என்று பெயர், பஞ்சபூதம் என்பதும் ஐந்து. அப்ப பஞ்சபூதங்களான நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு போன்ற அனைத்து சக்தியையும், இது அனைத்துமே ஒரு மனிதனுக்கு வேணும். உடலில் ஒரு குறிப்பிட்ட உஷ்ணம் இருந்தாதான் அந்த உடல் இயங்கிக் கொண்டிருக்கும். உடலில் தேவையான நீர்ச்சத்து இருந்து கொண்டே இருக்கணும். இந்த உடலில் உயிரோட்டம் இருப்பதற்கு காற்று அவசியம். உங்கள் எண்ண அலைகள், உங்கள் நினைவாற்றல்கள், இது எல்லாமே ஆகாய தத்துவமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடலிற்கு பஞ்சபூதங்களின் சக்தியும் வேணும். அப்ப பஞ்சபூதங்கள் யாருக்கு வசமாகிறதோ அவர்கள்தான் சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், ரிஷிகள் போன்ற உயர்ந்த இடத்திற்கு வந்தார்கள். அப்ப பஞ்சபூதத்தை அடக்கி ஆளும் சக்தி பெற்றவர்கள் எப்பொழுதுமே தான் நினைத்த மாத்திரத்தில் ஒரு விஷயத்தை நிகழ்த்தி கொள்வார்கள். பல மத குருமார்களை, பல ஆன்மீகவாதிகளை பார்த்து நீங்க எல்லாருமே ஆச்சரியப்படுவீங்க. இவர் எப்படி இந்த நிகழ்வை நிகழ்த்தினார், எப்படி இந்த அற்புதத்தை நடத்தினார்னு. பஞ்சபூதங்களின் சக்தியை அடக்கி ஆள தெரிந்தவர்கள். அதனாலதான் அவர்கள் பல விஷயங்களை நடப்பதை முன்கூட்டியே சொல்றாங்க. நமக்கு அவர்களின் ஆசீர்வாதமும் பஞ்சபூதத்தின் சக்தி கிடைப்பதற்கு ஒரு திறவுகோலாக இருக்கும். அதுதான் நமக்கான ஒரு பூட்டின் சாவியாக இருக்கும். அப்ப அதனாலதான் நம்ம வந்து பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவதும், மத குருமார்கள், ஆன்மீகவாதிகள், ஆன்மீக பெரியவர்கள் போன்றவர்களிடமெல்லாம் நம்ம ஆசீர்வாதம் வாங்குவதின் சூட்சுமம். அப்ப அப்படிப்பட்ட பஞ்சபூதங்கள் நமக்கு வசமாகணும். பஞ்சபூதங்களின் ஆசீர்வாதம் அவசியம். யார் ஒருவர் பஞ்சபூதத்தின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறுகிறாரோ அவர் வாழ்க்கையில் துன்பம் இல்லாத, கஷ்டம் இல்லாத, கண்ணீர் அல்லாத வாழ்க்கையை வாழ்வார். அவருக்கு நினைத்தது நினைத்த மாத்திரத்தில் கிடைக்கும். அவர்கள் விரும்பியதை அவர்கள் நடத்தி கொள்வார்கள். அவர்கள் ஆசைப்பட்டது அவர்களுக்கு கிடைக்கும். அப்ப உங்களுக்கு கடன் தீரணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்க நினைத்த காலகட்டத்தில் அந்த கடன் நிவர்த்தியாகும். உங்களோட பண சிக்கல், நீங்க பணம் கொடுத்து ஏமாந்தீங்க, அல்லது எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணீங்க, இல்ல தொழில் வியாபாரம் செய்யறீங்க, வளர்ச்சி இல்லை, நீங்க வேலையில இருக்கிறீங்க, ஒரு இன்கிரிமெண்ட் இல்லை, பதவி உயர்வு இல்லை, ஒரு டிரான்ஸ்பர் எதிர்பார்க்கறீங்க, கிடைக்கல, நீங்க அரசியல்ல இருக்கீங்க, உங்களோட பதவி பறிக்கப்பட்டுருச்சு, அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பதவி கிடைக்கல, உங்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கல, கலைத்துறையில் இருக்கிறீங்க, உங்களை மக்கள் அங்கீகரிக்கல, பெரிய அளவில் திறமை இருக்கு, பல திறமைகளை நான் வந்து வெளிக்காட்ட முயற்சி செய்யறேன், வாய்ப்பு கிடைக்கலன்னு நினைக்கக்கூடிய கலைத்துறையினரா நீங்கள், உங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மக்களால் நீங்கள் ரசிக்கப்படுவீர்கள், கவரப்படுவீர்கள். இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னாலே பஞ்சபூதம் அப்படின்னா எப்படி ஐந்து விதமான அங்கங்களோ அது போலவேதான் இந்த தீபமும் ஐந்து தீபங்களை சேர்த்து ஒரே நாளில் ஏற்றி வைப்பது. அதுவும் பௌர்ணமி நாளில் ஏற்றி வைக்கும் பொழுது சூரியனும் சந்திரனும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அம்சத்தில் இருப்பார்கள். குறிப்பாக இந்த டிசம்பர் மாதம் நான்காம் தேதி கார்த்திகையில வரக்கூடிய இந்த தீபம் ஏற்றும் நாளில் சந்திரன் உச்சமாக ரிஷப ராசியில் இருக்கும். அன்னைக்கு குரு கடக ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் தன் நட்சத்திரத்தில் உச்சமாக இருப்பார். அப்ப குரு பகவான் உச்சமாகவும் சந்திரன் அன்னைக்கு உச்சமாகவும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளில் நாம் ஏற்றும் தீப வழிபாடு பெரிய அளவிலான வெற்றியை தரும். அன்னைக்கு செவ்வாய் விருச்சிக ராசியில் ஆட்சியாகவும் இருக்கிறார். அப்ப பெரிய அளவிலான வெற்றி கிடைப்பதற்கு இது ஒரு அற்புதமான நாள். இந்த டிசம்பர் நாலாம் தேதி இந்த பாஞ்சராத்திர தீபத்தை ஆலயத்தில் நாம் ஏற்றும் பொழுது என்ன சிக்கல்கள் சரியாகும்? நீங்க நினைக்கிற எல்லா சிக்கலும் சரியாகும். நீங்க என்ன நினைச்சு இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறீங்களோ அது நடக்கும். அந்த நாள்ல திருமண தடையால் பாதிக்கப்பட்டவர்கள் பௌர்ணமி அன்னைக்குன்னா கட்டாயமாக அன்னைக்கு நடக்கும் சுயம்வர கலா பார்வதி ஹோமம் உங்களுக்கு பெரிய அளவிலான தடையை நீக்கும்.
திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கலை சரி செய்யும். விவாகரத்து வழக்கில் வெற்றி கிடைக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு காத்துட்டு இருக்கீங்களா? நல்ல ஒரு அருமையான வரன் உங்களை தேடி வரும். உங்களோட திருமண வாழ்க்கையில் இருந்த எந்த விதமான சிக்கலும் சண்டை சச்சரவும் முழுமையாக நீங்கும். எனக்கு என்னென்னவோ தோஷம் இருந்தது, எல்லா பரிகாரமும் செஞ்சேன், ஆனா எனக்கு நல்ல வரன் அமையல, திருமணம் கேள்விக்குறியா இருக்கு, நடக்கிறப்ப நடக்கட்டும்னு சொல்லி நான் வேதனையோடு விரக்தியோடு வரன் பார்க்கறதையே விட்டுட்டுன்னு சொல்லக்கூடியவங்களை கூட நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். ஆனா நம்ம வேதனையாலும் விரக்தியாலும் அப்படி முடிவெடுத்திருந்தாலும் இந்த டிசம்பர் நாலாம் தேதி எங்க சுயம்வர கலா பார்வதி ஹோமம் நடந்தாலும் கலந்துக்குங்க. சரி, எங்க ஊர்ல நடக்கல, நாங்க எங்க போய் கடைசி நேரத்துல தேடுறதுன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல டிசம்பர் நாலாம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு காலையில இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் நடைபெறும். கலத்திரக்காரகன்னா நவகிரகத்துல சுக்கிரன், சுக்கிரனோட அதிபதி தான் கடவுளில் தாய் மகாலட்சுமி. இந்த மகாலட்சுமி சூடிய மாலையை இந்த திருமண தடையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு சூடிதான் இந்த ஹோமத்தில் உட்கார வைக்கப்பட்டு ஹோமம் நடைபெறும். இந்த ஹோமம் முடிந்த பிறகு உங்களுக்கு மங்கள அச்சதை போட்டு லக்ஷ்மியின் ஆசீர்வாதம் வழங்கப்படும். இது எல்லாமே இங்க விசேஷம். அடுத்தது உங்களோட ஜாதகத்தை நீங்க கொண்டுட்டு வந்தீங்கன்னா ஹோமத்திலையும் லக்ஷ்மியிடமும் கருவறையிலையும் வைத்து தோஷ நிவர்த்தி விசேஷ பூஜையும் செய்து அப்பவே உங்க கையில இந்த ஜாதகமும் வழங்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை முதன் முதல்ல செய்தது கடவுளில் தாய் பார்வதி தேவி தான். பரமேஸ்வரனான எம்பெருமான் ஈசனை திருமணம் செய்து கொள்வதற்கு செஞ்சாங்க. அப்படிப்பட்ட இந்த ஹோமம் சக்தி வாய்ந்தது. எந்த திருமண தடைக்கான பரிகாரம் செஞ்சிருக்கோம்? காளகஸ்தி போனோம், திருப்பாம்புரம் போனோம், திருப்பைஞ்சலி போனோம், கொடுமுடி பவானி போனோம், காளகஸ்தி போனோம், ராமேஸ்வரம், திருக்கடையூர். நீங்க எங்கெல்லாம் போய் பரிகாரம் செஞ்சிருந்தோம், வாழை மரத்துக்கு தாலி கட்டணும், ஆலமரத்துக்கு தாலி கட்டணும், அரச மரத்துக்கு தாலி கட்டணும், வெட்டணும். ஆனா எல்லா பரிகாரமும் செஞ்சு முடிச்சாச்சு, எனக்கு திருமணம் நடக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஜோதிட சாஸ்திரத்திலும் முன்னோர்கள், யோகிகள், ரிஷிகள், மத குருமார்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட கடைசி பரிகாரம் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளும் போது கட்டாயமாக உங்களோட திருமண தடை உறுதியாக நீங்கும். எப்பேற்பட்ட சிக்கலும் சரியாகும். ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு திருமணம் உறுதியாயிருக்கு, திருமணம் நடந்திருக்கு. அதுபோல உங்களுக்கும் திருமண தடை நீங்குவதற்கும் திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல் சரியாவதற்கும் இந்த டிசம்பர் நாலாம் தேதி நடைபெறும் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொண்டு அதன் பிறகு நீங்க இந்த பாஞ்சராத்திர தீபத்தை ஆலயத்தில் ஏற்றி மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு செல்லும் பொழுது உங்களுக்கான தடைகள் நீக்கப்பட்டு உங்களுக்கான தாமதங்கள் விலக்கப்பட்டு ஒரு அருமையான இல்வாழ்க்கை உங்களுக்கு நல்வாழ்க்கையாக அமையும். அடுத்தது கடன் நிவர்த்தி ஆகணும், என்னுடைய பண சிக்கல் சரியாகணும். நான் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், எம்எல்எம்லயோ பிரைவேட் பினான்ஸ்லயோ நண்பர் சொன்னாங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு ஷேர் ட்ரேடிங்ல அல்லது ஷேர் மார்க்கெட்ல எதுல நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம் அதுல எனக்கு தடை ஏற்பட்டுருச்சு, அதுல எனக்கு தாமதம், என்னோட முதலீடு திரும்ப வரல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, உங்களுடைய பண மோசடி, பண சிக்கல், பணம் எங்கேயாவது சிக்கி இருக்குன்னா அதையெல்லாம் திரும்ப பெறுவதற்கும் உங்களோட கடனை முழுவதும் நீங்குவதற்கும் நீங்க இந்த டிசம்பர் நாலாம் தேதி பௌர்ணமியில் நடைபெறக்கூடிய சிறப்பு யாகத்தில் கலந்து கொண்டு அந்த யாகத்தில் நீங்க உங்களுக்கான கோரிக்கையையும் நீங்களே நேரடியாக அமர்ந்து சமர்ப்பித்து விட்டு அதன் பிறகு ஹோமம் நிறைவு பெற்ற பிறகு இந்த பாஞ்சராத்திர தீபத்தை ஏற்றி லக்ஷ்மியை வலம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கான பண சிக்கலும் கடனும் நிச்சயமாக தீரும். இந்த சிக்கல்கள் இரண்டையும் பரிபூரணமாக நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். குழந்தை பாக்கிய சிக்கல் இருந்தா அதுவும் சரியாகும். இந்த குழந்தை பாக்கிய சிக்கல் என்பது பரிபூரணமாக நிவர்த்தி செய்யப்படும். ஏன் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வழங்கப்படும் பிரசாதம் என்பது விசேஷமானது. இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர் இருவரும் ஒன்றாக வந்து கலந்து கொள்வதும், அல்லது ஒருவரால் வர முடியல அல்லது பெண்கள் அன்னைக்கு வர முடியலன்னா அவருடைய கணவர் வந்து இந்த பூஜையில் கலந்து கொள்ளலாம். அவர்கள் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகத்தையும் எடுத்துட்டு வந்து கலந்துக்கணும். இந்த ஹோமத்திலும் கருவறையில் இருக்கக்கூடிய லக்ஷ்மியின் பாதத்திலும் வைத்து விசேஷ பூஜை செய்து உங்களுக்கு அந்த ஜாதகம் திருப்ப வழங்கப்படும் அன்றைய தினமே. இது பெரிய அளவிலான தோஷ நிவர்த்தியை தரும். மருத்துவத்துறையால் கைவிடப்பட்ட நபர்களுக்கு கூட நான் தனிப்பட்ட முறையில் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய இந்த விசேஷ ஹோமத்திலும் இந்த பாஞ்சராத்திர தீபத்தையும் அன்று ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கான தடைகள் விலக்கப்படும், தாமதங்கள் குறையும். இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், சென்னை, நெய்வேலி, விருதாச்சலம் போன்ற பகுதிகளிலிருந்து வரீங்கன்னா கள்ளக்குறிச்சியை தாண்டி சேலம் நோக்கி போகும்போது இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டர்லையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தின் பெயர் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். ஆலயத்தின் பெயரில் இருப்பது போலவே அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உலகின் முதல் ஆலயம். பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலும் இந்த விசேஷ ஹோமம் நடைபெறுது. இந்த வருடத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு நபர்களுக்கு மேல இந்த திருமண தடை நீங்கி இல்வாழ்க்கையில் இணைந்திருக்கிறார்கள். அது போலவே உங்களுக்கான திருமண தடை நீங்குவதற்கும், திருமண வாழ்க்கையில் இருக்க சிக்கல் சரியாவதற்கும், குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், கடன் நிவர்த்தியாவதற்கும், பண சிக்கலில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்குவதற்கும், பண மோசடி, தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி இல்லை, தொழில் மந்தமா இருக்கு, வியாபாரம் மந்தமா இருக்குன்னா போன்ற அனைத்து சிக்கல்களையும் சரி செய்து கொள்வதற்கு இந்த விசேஷ பூஜையும் இந்த விசேஷ நாளும் மிக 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 சிறப்பு வாய்ந்தது. இந்த பாஞ்சராத்திர தீபத்தை அதுவும் இந்த பௌர்ணமி நாளில் அஷ்டலட்சுமியும் நவகிரகத்தின் முன்னிலையில் ஏற்றி நாம் வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான தோஷங்களும் நீக்கப்பட்டு பஞ்சபூதங்களின் சக்தி கிடைக்கும். இந்த பாஞ்சராத்திர தீபம் என்பது மகாவிஷ்ணு ஐந்து நாட்களில் ஒருவரின் வெற்றியை உறுதி செய்வார். ஐந்து நாட்களில் ஒரு சக்தியை உங்களுக்கு கொடுப்பார், ஒரு அதிர்ஷ்டத்தை தருவார், தடையை நீக்குவார் என்பது நம்பிக்கை. இந்த ஹோமத்துல கலந்துக்கிறதுக்கு முன்பதிவு அவசியம்னு கோவில்ல சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, எவ்வளவு பேர் வராங்கன்னு தெரிஞ்சாதான் அதற்கான ஏற்பாடுகளை ஆலயத்துல அவங்க செய்ய முடியுங்கிறதுனாலதான். அதனால இப்பவே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடலாம். முன்பதிவு பண்றதுக்கான நேரம் அப்படின்னு ஆலயத்துல சொல்லியிருக்கிறது காலையில ஒன்பது மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிடுங்க. நேர்ல வர முடியல, வெளிநாட்டுல இருக்கோம், வெளி மாநிலத்துல இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்களோட பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களோட ஜாதகம் டீட்டெயில் அனுப்புனீங்கன்னா ஹோமத்திலையும் லட்சுமி கிட்ட வச்சு பூஜை செஞ்சு உங்க சார்பாக இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படிங்கிற இந்த தீபத்தை உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் குறிப்பிட்டு ஆலயத்தின் சார்பாக ஏற்றி வச்சிடுவாங்க. உங்களுக்கான பிரசாதமும் கொரியர் மூலம் உங்க முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். அதனால நீங்க நேர்ல வர முடியாதவங்களும் இதுல கலந்துக்கலாம். ஆனா நேரில் வந்து கலந்து கொள்வதும் உங்க கையால இந்த ஹோமத்துல ஹோம பொருட்களை போட்டு இந்த பாஞ்சராத்திர தீபத்தை நீங்க ஏத்தி வைக்கிறது தான் சிறப்பான வழிமுறை. அதனால ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை அலுவலக நேரமான காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணிக்குள்ள தொடர்பு கொண்டு விளக்கங்கள் பெறுங்க. இந்த விசேஷ நாள்ல இந்த ஹோமத்தை தலைமையேற்று நடத்தி வைக்கிறதுக்கும் இந்த பாஞ்சராத்திர தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுக்கும் நானும் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலுக்கு அன்னைக்கு நேரில் வருகை தருகிறேன். அன்றைய தினம் ஆலயத்துல நாம் எல்லோருமே நேரில் சந்திக்கலாம். இப்பவே முன்பதிவு செஞ்சுட்டு உங்களோட வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்கள் டோக்கன் நம்பரையும் பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.